அனைவருக்கும் வணக்கம். பல்லடம் நகராட்சி மிகப்பெரிய ஒரு வணிகர்களுக்கு வஞ்சிக்கின்ற வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல ஆண்டுகளாக வணிகர்கள் கோரிக்கை வைத்தும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி மாதிரி பல்லடம் நகராட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்குது. குறிப்பா பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ரோட்ல நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. நடந்து போனாங்க கூட அந்த அளவுக்கு சத்தம். இது சம்பந்தமா பல முறை நகராட்சி நிர்வாகத்தில் கோரிக்கை வச்சு இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அதுபோல பார்த்தீங்கன்னா தினசரி மார்க்கெட்ல இருக்கிற வியாபாரிகள் அந்த நாற்பத்தி இருக்கிற கடை இடிச்சாங்க. ஆனா அரசாணை என்ன சொல்லணும்னா இடிச்சவங்களுக்கே கொடுக்க சொல்லிதான் தமிழ்நாடோட அரசாணை இருக்குது. ஆனா நகராட்சி இந்த வியாபாரிகளுக்கு துரோகம் பண்ணிட்டு பொது ஏலம் கொண்டு வந்து விட்டு மிகப்பெரிய ஒரு வசூல் வேட்டையை நடத்தியிருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா வணிகர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு ஒவ்வொருத்தரும் வாடகை கட்ட முடியாத சூழ்நிலையில எம்ஜிஆர் ரோட்ல எங்கேயோ இருந்து வந்து வாடகைக்கு வியாபாரம் பண்ணி மிகப்பெரிய ஒரு இழப்பீட்டை வந்து பல்லடத்தில் இருக்கிற எம்ஜிஆர் ரோடு வணிகர்களுக்கும் தினசரி மார்க்கெட் வணிகர்கள் செய்துட்டு வர்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. ஒரு கழிப்பிட வசதி, குடித நீர் பாத்தீங்கன்னா குடித நீர் வசதி இல்லை. அதே போல பேருந்து நிலையத்தில் எடுத்துட்டீங்கன்னா பல்லடம் பேருந்து நிலையத்துல பேருந்து விரிவாக்க நிலையத்தை விரிவாக்கம் பண்ண சொல்லிட்டு குறுக்கிட்டு இருக்காங்க. இப்ப மறுபடியும் ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி மறுபடியும் பீம் போட்டு மறுபடியும் வந்து சீட் போடுறாங்களாமா. இது பாத்தீங்கன்னா ஏற்கனவே பேருந்து நிலையத்துக்குள்ள பேருந்துகள் வருவதில்லை, வெளியே நின்று போறாங்க. இந்த சூழ்நிலையில அந்த பேருந்து நிலையத்தில் இருக்கிற கடைகளுக்கு எப்படி அவங்க அந்த வியாபாரம் பண்ணி வாடகை கட்ட முடியும்? பல லட்சம் ரூபாய் வாடகை நகராட்சி செலுத்திட்டு இருக்காங்க. ஆண்டு ஒன்றுக்கு சுமார் அஞ்சு கோடி ரூபாய் வந்து நகராட்சிக்கு வணிகர்கள் வாடகையை செலுத்துறாங்க. வணிகர்கள் இல்லைன்னா பல்லடம் நகராட்சி இல்லை. இதுதான் இந்த நிலைமை. ஆனா தாண்டோடித்தனமாக ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி போல பல்லடம் நகராட்சி செய்யுது. யாராச்சும் ஒரு நகராட்சி மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா அடுத்த நிமிஷமே கடை முன்னாடி இருக்கிற இதை பிரி, நீ வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிற அப்படின்னு மிரட்டுறது, நோட்டீஸ் கொடுத்து. இந்த மாதிரி அராஜக போக்கோட நகராட்சி நடந்து வருகிறது. அதே போல பாத்தீங்கன்னா கொரோனா வாடகை ஐந்து மாத தள்ளுபடின்னு சொன்னாங்க. ஐந்து மாத வாடகை கட்டாம இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த கொரோனா வாடகை தள்ளுபடி கட்ட முடியும் அப்படின்னு இப்போ ஒரு அறிவிச்சிருக்காங்க. ஆனா ஒன்ன ஒரு மாசம் கட்டலினாலே கடை பூட்டி சீல் வைக்கிறாங்க. அது எப்படி அஞ்சு மாசம் நம்ம வாடகை கட்டாம இருக்க முடியும்? இது போல பல்வேறு முறைகேடுகள் அனைத்து துறையிலுமே முறைகேடு முறைகேடு. பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பாத்தீங்கன்னா சைக்கிள் ஸ்டாண்ட்ல இருந்து எல்லா கழிப்படத்துல இருந்து நாங்க வணிகர்கள் வந்து காசு கொடுத்து தான் கழிப்படம் போயிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கடையில் வேலை செய்யறவங்களுக்கு ஐம்பது ரூபா ஜிஎஸ்டி, சேவை வரி, தொழில் வரி இத்தனை வரியும் கட்டிட்டு நகராட்சி எந்த ஒரு வசதியும் செய்து கொடுக்காத காரணத்தினால வியாபாரிகள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்குது. எனவே தமிழக அரசு இந்த விஷயத்தில் தலை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவில் தொடர் போராட்டங்கள், பல்லடம் முழுவதும் கடையடைப்பு.
முற்றுகை போராட்டம்
நகராட்சி வரவு செலவுல முறைகேடு இருக்குன்னு சொல்றீங்களா நீங்க? வரவு செலவுல முறைகேடு
அது கணக்கு வழக்கெல்லாம் இருக்கு, அது கணக்கு வழக்கே இல்லை. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் தொகை இருக்கு, ஒவ்வொருத்தருடைய அட்வான்ஸ் தொகை எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. கொரோனா வாடகை பாதி பேர்த்து கொடுத்தாங்க, பாதி பேர்த்து கொடுக்கல. கொரோனா தள்ளுபடி வாடகை அதுவும் தெரியாது. இந்த மாதிரி பல்வேறு முறைகேடுகள் அதிக அளவுல நகராட்சி நிர்வாகம் செஞ்சுட்டு இருக்கு.
ஊழல் செய்யறாங்கன்னு நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? எப்படி
ஊழல் வந்து அது பேசணும்னா ஒரு நாளே வேணும், அது விட்டுருங்க.
உங்க குற்றச்சாட்டு இருக்குதா?
அது இருக்கு இருக்கு ஊழல். ஏன்னா நிறைய வணிகர்கிட்ட வந்து வாடகை பணம் வாங்குறாங்க, அந்த வாடகை கொண்டு கட்டுறது இல்லை நகராட்சி. எவ்வளவு இவங்க கடையை பூட்டு பூட்டு சீல் வைக்கிறோம்னு சொன்னாலுமே நம்ம வணிகர்கள் என்ன பண்றாங்கன்னா மானத்துக்கு பயந்து மானக்கேடாயிட்டுன்னு சொல்லி அவங்க கையில் கொடுத்துட்றாங்க பணத்தை. அந்த பணத்தை கொண்டு போய் நகராட்சிக்கு செலுத்துறது இல்லை. அந்த பணம் விட்டு பல லட்சம் ரூபா வந்து வணிகர்களோட வாடகை பணம் ஊழல் நடந்திருக்கு. அது சம்பந்தமா நிறைய பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு கடைக்கு அட்வான்ஸ் கட்டினது வாங்க முடியாம இருக்காங்க. முப்பது லட்சம் நாற்பது லட்சம் எல்லாம் நிக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருக்குது. உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இன்னைக்கு என்ன போராட்டம் இருக்கா?
இன்னைக்கு வந்து இதை கண்டிக்கின்ற வகையில நகராட்சி நிர்வாகம் ஒரு நாங்க ஒரு இந்த பாதிக்கப்பட்ட இடத்துல மட்டும்தான் இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதாவது எம்ஜிஆர் ரோடு வியாபாரிகள், தினசரி மார்க்கெட் வியாபாரிகள், பேருந்து நிலைய வியாபாரிகள், இந்த வியாபாரிகளுக்கு மட்டும்தான் நாங்க இப்ப ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து பல்லடம் முழுவதும் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா தொடர்ந்து நகராட்சி வந்து அலட்சிய போக்குடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா யாரையுமே கூப்பிட்டு பேசுறது இல்லை. இப்ப நகராட்சி ஆணையர் பார்த்தீங்கன்னா அதுலயும் மிகப்பெரிய தமிழ்நாட்டில் வந்து எங்கேயுமே நடைபெறாத ஒரு நகராட்சி பல்லடம் நகராட்சி. இப்ப பத்தாவது ஆணையர் இருக்காங்க, நாலு வருஷத்துல பத்து ஆணையர் மாத்திருக்காங்க. ஒரு பெரிய சாதனையே பல்லடம் நகராட்சி புரிஞ்சிருக்கு. ஏன்னா யோசனை பண்ணி பாருங்க, எங்கேயுமே நடைபெறாத ஒரு சம்பவம் இதெல்லாம். அதனால மிகப்பெரிய அளவுல தமிழக அரசு இதுக்கு நடவடிக்கை எடுத்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு போராட்டத்தில் இறுதியில வேற எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லைன்னா உங்களோட அடுத்த கட்ட நிலை என்னவா இருக்கு?
அது எல்லாம் எல்லா சங்கமெல்லாம் எல்லா வணிகர்களும் பேசி கலந்து பேசி அதுக்குண்டான முடிவு எடுத்து.
கலந்து
சூப்பர்.
எதுக்காக இந்த போராட்டம் இப்ப பண்றீங்க? ரெடிண்ணா.
இன்று பதிமூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை பல்லடம் தாலுகா வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாகவும் அனைத்து வணிகர் சங்கத்தின் சார்பாகவும் நகராட்சி நிர்வாகம் எங்களது பல்லடம் கடைவீதி எம்ஜிஆர் ரோட்டில் பல ஆண்டுகளாக இருக்கிற கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்துள்ளோம். ஏற்கனவே பல முறை அவர்களது கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். இருப்பினும் இந்த பல்லடம் நகராட்சி எம்ஜிஆர் ரோடு கடைவீதியில் போக்குவரத்து மிகவும் நெரிசலாக இருக்கிறது. அந்த நெரிசலை குறைப்பதற்கு பல முறை கோரிக்கை வைத்தும் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எங்களுக்கு எடுத்து கொடுக்கவில்லை. அதுபோல வாரச்சந்தை நாளில் மிக மிக நெருக்கடியாக உள்ளது. எல்லாரும் வெளியூர்லேருந்து வந்து இங்கே வண்டி வாகனத்தை நிறுத்தி கடை போட்டு வியாபாரம் பண்ணும்போது ஏற்கனவே அண்ணா வணிக வளாக தினசரி மார்க்கெட்டில் கடையை வாடகைக்கு எடுத்து நகராட்சிக்கு வாடகை கொடுத்து முறையாக அனுமதி பெற்று கடை நடத்துகிறவங்களுக்கு வியாபாரம் பாதிப்பாகுது. அந்த பாதிப்பையும் பல முறை சொல்லியும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க எங்களுக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுத்து கொடுக்கல. அதுக்கு எந்த விதமான தடையும் பண்ணல. வழக்கம் போல் எல்லா கடைகளும் ரோட்டோரத்தில் போட்டுடுறாங்க. இப்போ ரோட்டோரத்தில் போடும்போது பொதுமக்களுக்கு பாதிக்குது. எந்த அந்த ரோட்டில் இருந்து மேற்கிருந்து உள்ளே வர முடியல, அங்கேருந்து உள்ளே கிழக்கிருந்து உள்ளே வர முடியறது இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா இது ஒரு நாள் மட்டுமல்ல, பண்டிகை காலத்துலேயும் இதே மாதிரி தான். பண்டிகை காலத்தில் பூராமே டிராஃபிக் ஆகுதுன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, போக்குவரத்து காவல்துறையும் பல்லடம் நகராட்சியும் ரெண்டு பக்கமும் ரோட்டையும் அடைச்சி வச்சிடுறாங்க. பொதுமக்கள் வந்து உள்ளே வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு வழி இருந்தால் தானே அவங்களே வர முடியும். அவங்க டிராஃபிக் ஆகுதுன்னு சொல்லி ரெண்டு பக்கம் அடைச்சி வச்சிடுறாங்க. அதுவும் நாங்கள் சொல்லிக்கிறோம், அந்த மாதிரிலாம் செஞ்சு செய்யாதீங்க, எங்களுக்கு வியாபாரம் ஆகணும் அப்படிங்கிற அதையும் தெளிவுபட சொல்லிக்கிறோம். இதுக்கு மேலே இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பல்லடம் தினசரி மார்க்கெட்டில் இருக்கிற வியாபாரிகளுக்கு உள்ளே வந்து நம்மளுக்கு அந்த அடி அடிப்படை தேவைகளான குடிநீர் வசதி இல்லைங்க.
ஏய், கால் உடைக்கிறதா யாரு?
கழிப்பிட வசதி வந்து சுத்தம் சுத்தபத்தமாக இருக்கிறது இல்லை.
சீக்கிரம் வர சொல்லு.
அதையும் முறைப்படுத்தி சொல்லி சொல்லிக்கிறோம். அதுபோக அந்த குப்பைகள் வந்து எடுக்கிறதே இல்லைங்க. அது வந்து இப்போ நீங்கள் எம்ஜிஆர் ரோட்லேயே பார்த்தீங்கன்னாலும் அந்த குப்பைகளை எடுக்க எடுக்கப்படுறதே இல்லை. அதாவது எப்போவாவது இருக்க வந்து ரொம்ப சேர்ந்துச்சுன்னா வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. சில குறிப்பிட்ட கடைகள் மட்டும் எடுத்துடுறாங்க. அது எப்படிங்கிறது எங்களுக்கு கணக்கு தெரியல. இதையெல்லாம் கண்டித்து இன்றைக்கி வந்து நாங்கள் முழுசாக பல்லடம் எம்ஜிஆர் ரோட்டில் இருக்கிற அனைத்து கடைகள், தினசரி மார்க்கெட்டில் இருக்கிற கடைகள், பஸ் நிலையத்தில் இருக்கிற கடைகள் மூன்றுமே மூன்றுமே வந்து முழுசாக நாங்கள் கடை அடைக்கிறோம். இந்த கோரிக்கையை முன் வச்சு நாங்கள் பண்ணுறதுனால நகராட்சி நிர்வாகம் காவல்துறையும் எங்களுக்கு செவிசாய்க்கும் என்று நம்புகிறோம். இதற்கு மேலும் அவங்களை எங்களுக்கு இந்த விஷயத்துக்கு செவிசாய்க்கவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு கண்டிப்பாக தயாராகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ இந்த கடையடை போராட்டம் நீங்கள் அறிவித்த பிறகு நகராட்சி நிர்வாகம் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா? ஆல்ரெடி உங்கள் கோரிக்கையுடைய அவங்க அப்டேட் என்னவா இருக்கிறாங்க இப்போ?
நகராட்சி நிர்வாக கோரிக்கை ஏற்கனவே நாங்கள் முன் வச்சுக்கிறோம். அது இதுவரைக்கும் எங்களுக்கு எதுவும் பதில் வரல. இப்போ நாங்கள் இந்த அறிவிப்பு கொடுத்த பிறகும் கூட எங்களது பல்லடம் தாலுகா வியாபாரி சங்கத்தையும் அனைத்து வணிகர் வியாபாரி சங்கத்தையும் இதுவரைக்கும் அவங்க தொடர்பு கொள்ளவே இல்லை. எங்களோட நிர்வாகத்துக்கு யாருக்குமே தகவல் இல்லைங்க.